தமிழ்நாட்டில் சுயமரியாதை திருமணங்கள் செய்வதற்கான ஏற்பாடுகள் எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். ரொம்ப ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு கருத்தா நான் வந்து பாக்குறேன். பொதுவா CPM முதல்ல பார்ப்பனர்களே நீங்க சொல்ல மாட்டீங்க, பிராமணர்கள் அப்படின்னு தானே நீங்க சொல்லுவீங்க. பிழைப்புக்காக அரசியலில் இருக்கின்ற பெ மணியரசன் போன்றவர்களோ அல்லது வந்து திரள்நிதி திருடன் என்று பெயர் எடுத்திருக்கிற சீமானோ பேசினால் இதை பத்தி நாங்க வந்து கவலைப்பட போறதில்லை. போற போக்குல பொத்தாம் பொதுவுல வந்து ஒரு விஷயத்தை சொல்லக்கூடாது. பொதுவுடைமை இயக்க தோழர்களான உங்களுக்கு எதிராக கருஞ்சட்டை தோழர்கள் எங்க நின்னாங்கன்னு நீங்க எங்களுக்கு சொல்லி ஆகணும். அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு பதிவு நம்மளுடைய சேனல்ல நம்ம போட நேர்ந்தது அப்படிங்கிறது உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருக்கு. மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில செயலாளர் தோழர் பெரியவர் ஐயா பெ சண்முகம் அவர்கள் பேசிய செய்திகளை ஒட்டி தான் இன்னைக்கு நான் வந்து சில செய்திகளை நான் பேச போறேன் உங்ககிட்ட. அவருடைய கட்சியின் நிகழ்ச்சியில் ஒரு நிகழ்ச்சியில வந்து அவர் பேசியிருக்கிறாரு. அப்படி பேசும்போது சொன்ன செய்தி அப்படிங்கிறது சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பரவிக்கிட்டு இருக்கு. அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான பக்கங்கள்லையும் அதை பகிர்ந்திருக்காங்க. அதுல அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எங்களுடைய அலுவலகங்களில், அதாவது இனிமேல் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகங்களில் இனி காதல் திருமணங்கள், அது சாதி மறுப்பு திருமணங்கள், சுயமரியாதை திருமணங்கள் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதை அனைவருமே வந்து வரவேற்கிறோம். எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பிலும் இரு கரம் கூப்பி அவருடைய இந்த கருத்தை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். நிறைய சாதி மறுப்பு திருமணங்கள், சுயமரியாதை திருமணங்கள் communist கட்சியினுடைய அலுவலகத்தில், மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய அலுவலகத்தில் நடக்கும் அப்படிங்கிறது உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஆனால் அதற்கு அடுத்ததாக அவர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, அதுதான் இன்னைக்கு வந்து சிக்கலாகி இருக்கிறது எங்களுக்கு. என்னன்னா, தமிழ்நாட்டில் சுயமரியாதை திருமணங்கள் செய்வதற்கான ஏற்பாடுகள் எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கார். அவர் தெரிஞ்சு சொன்னாரா இல்ல தெரியாம வந்து இந்த டங் ஸ்லிப்புன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரையே சுயமரியாதை திருமணம் அப்படின்ற அந்த திருமண முறையை அறிமுகப்படுத்தியதே தந்தை பெரியாரும் சுயமரியாதை இயக்கமும் தான். அப்படி இருக்கும்போது எப்படி அவர் இதை வந்து சொன்னாருன்னு நமக்கு புரியல. சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய காலம் தொட்டு 1928 இருந்தே வந்து ஐயா வந்து சுயமரியாதை திருமணங்களை தொடர்ந்து நடத்திட்டு வர்றாரு. சுயமரியாதை திருமணங்களுக்கு சட்ட ஏற்பு இல்லாத நிலையிலும் கூட எங்கள் ஐயா பெரியார் சொன்னால் நாங்கள் செய்வோம், எங்களுக்கு வந்து சட்டம் என்ன சொல்லுதுன்றதெல்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுடைய ஐயா சொல்வதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய தோழர்கள் சுயமரியாதை திருமணத்தை செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரலாற்றுல படிக்கிறோம். இது 53ல வந்து ஒரு வழக்கில் வருகிறது. சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிறது சட்டப்படி செல்லாது அப்படின்னு ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்கு கூட என்னன்னா, நம்மளுடைய இன்றைய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் அவர்களினுடைய மாமனாருக்கும் மாமியாருக்கும் நடந்த அந்த சுயமரியாதை திருமணம் தொடர்பானதான் அந்த வழக்கு. அதுலதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சுயமரியாதை திருமணங்கள் செல்லுபடியாகாது அப்படின்ட்டு ஒரு தீர்ப்பு வருது. அதையும் மீறி அன்றைக்கு சுயமரியாதை திருமணங்களை தோழர்கள் செய்து கொண்டார்கள் என்று சொன்னால் அது தந்தை பெரியார் அவர்களினுடைய தொண்டிற்கு கிடைத்த ஒரு மதிப்பும் மரியாதையும் அப்படின்னு தான் வந்து நம்ம எடுத்துக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தமிழ்நாட்டில் சுயமரியாதை திருமணங்கள் தொடர்ந்து பெரியாரினுடைய இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிற ஒரு காலகட்டத்துல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இப்ப வந்துகிட்டு சுயமரியாதை திருமணங்கள் செய்வதற்கான ஏற்பாடுகள் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இப்பதான் புதுசா வந்து CPM அலுவலகங்களில் சுயமரியாதை திருமணங்கள் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு கருத்தா நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு மூத்த தோழரான உங்ககிட்ட இருந்து நாங்க இதை வந்து எதிர்பார்க்கல. நீங்க இப்படி பேசுவீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இப்பவும் சுயமரியாதை திருமணங்கள் நிறைய பெரியார் திடல்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்க பெரியார் திடலுக்கு போயிருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா பெரியார் திடலுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்க இருக்கிற பெரியார் சுயமரியாதை திருமண நிலையம் அப்படின்றது உங்களுடைய கண்களில் வந்து கண்டிப்பா அந்த போர்டு வந்து தென்பட்டிருக்கும். நீங்க பெரியார் திடலுக்கே போயிருக்க மாட்டீங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இன்னைக்கு வருது எங்களுக்கு. ஏன்னா பெரியார் சுயமரியாதை திருமண நிலையம் அப்படின்றது ஐயா இறையனார் அவர்களுடைய குடும்பத்தாரால் வழி வழியாக நடத்தப்பட்டு வருகிறது. அவங்கதான் வந்து அதுக்கு பொறுப்பேற்று அதை ஒரு மக்கள் தொண்டாக, இந்த சமூகத்திற்கான தொண்டாக, சாதி ஒழிப்பிற்கான தங்களுடைய பங்களிப்பாக அவங்க வந்து அதை ரொம்ப ஒரு என்ன சொல்றது ஒரு உளப்பூர்வமாக அவ்வளவு வந்து சிரமங்களையும் அவ்வளவு தடைகளையும் எதிர்கொண்டு எதிர்ப்புகளை வந்து சந்தித்து அவர்கள் வந்து நடத்திட்டு வர்றாங்க. இப்ப நான் 2 ஆண்டுக்கான அந்த கணக்கை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன், டேட்டாஸை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இதை சுயமரியாதை திருமண நிலையத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர் இசையன்பன் அவர்கள் கிட்ட இருந்து நான் வந்து அதை வாங்கியிருக்கேன். நேத்து அவர் அனுப்புனதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது மொத்தமாக 2022 ஜனவரி 1ல இருந்து டிசம்பர் 31 வரைக்கும் பெரியார் திடலில் நடந்த சாதி ஒழிப்பு, அதாவது இந்த சுயமரியாதை இணையேற்புகள் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்றேன். அதாவது ஓராண்டில் நடந்தது. ஓராண்டில் நடந்த இணையேற்பு நிகழ்வுகள் மட்டுமே 762. நீங்க யோசிச்சு பாருங்க, ஓர் ஆண்டுக்கு 365 நாட்கள் தான். ஆனால் ஓராண்டில் பெரியார் திடலில் நடந்த திருமணங்கள் அப்படின்றது 762 திருமணங்கள் நடந்திருக்குன்னா அப்போ ஒரு நாளில் எத்தனை எத்தனை திருமணங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இதுல அவங்க டேட்டாஸ் கொடுத்திருக்காங்க, அது பிரேக்கப் கொடுத்திருக்காங்க பாருங்க. ஜாதி மறுப்பு இணையேற்பு நிகழ்வுகள் மட்டுமே 734 நடந்திருக்கு பெரியார் திடல்ல. அதுக்கப்புறமா வந்து வேற்று மாநிலத்தவர் இணையேற்பு நிகழ்வுகள், வேறு மாநிலங்களை சார்ந்தவர்கள் அங்க வந்து திருமணம் செய்திருக்கிறார்கள், 34 திருமணங்கள் நடந்திருக்கு. அதே மாதிரி பார்ப்பனர்கள் பெரியார் திடலில் வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலைங்க. ஏன்னா நீங்க வந்து பொதுவா CPM முதல்ல பார்ப்பனர்களே நீங்க சொல்ல மாட்டீங்க, பிராமணர்கள் அப்படின்னு தானே நீங்க சொல்லுவீங்க, ரைட்? அது இருக்கட்டும். அப்போ இந்த பார்ப்பனர் இணையேற்பு நிகழ்வுகள் பெரியார் திடல்ல நடந்தது 24 திருமணங்கள் ஓராண்டுல நடந்திருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து மனமுறிவு பெற்ற இணையேற்பு நிகழ்வுகள் 19 நடந்திருக்கு. துணையை இழந்தவர்கள் செய்து கொண்ட இணையேற்பு நிகழ்வுகள் 13 திருமணங்கள் நடந்திருக்கிறது. இதுல டிசம்பர் மாதத்துல அதிக அளவான இணையேற்பு நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. எப்படின்னா 143 இணையேற்பு நிகழ்வுகள் ஒரு மாதத்துல நடந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு மாதத்துக்கு 30 நாட்கள் தான். அது டிசம்பர் மாசம் வேணா 31 நாட்கள், ஒரு நாள் அதிகமா இருக்கலாம். ஆனா அந்த ஒரு மாதத்தில் 31 நாள்களில் 143 திருமணங்கள் பெரியார் திடல்ல நடந்திருக்குங்க. அதை நீங்க கொஞ்சம் குறிச்சுக்கோங்க. அதே மாதிரி 2023 அந்த ஆண்டுக்கான கணக்கும் இருக்கு. 2023 ஜனவரி 1ல இருந்து 2023 டிசம்பர் 31 வரைக்கும் இருக்கு. அந்த டேட்டாஸை நான் சொல்றேன் கேளுங்க. அப்ப ஓராண்டில் முதல்ல நான் சொன்னது 762 முதல் ஆண்டுல, அடுத்த ஆண்டுல 1573 சாதி மறுப்பு திருமணங்கள் வந்து பெரியார் திடல்ல நடந்திருக்கு, சுயமரியாதை திருமணங்கள். அதுலயே வந்து சாதி மறுப்பு இணையேற்பு எவ்வளவு நடந்திருக்குன்னா 1216 திருமணங்கள் நடந்திருக்கிறது. சரியா? அப்புறம் வேற்று மாநிலத்தவர் இணையேற்பு 112 நடந்திருக்கு. பார்ப்பனர்கள் இணையேற்பு 84 நடந்திருக்கு பெரியார் திடல்ல. மன விலக்கு பெற்ற மறுமண நிகழ்வுகள் அப்படின்றது 26 நடந்திருக்கு. துணையை இழந்தோர் மறுமண நிகழ்வுகள் வந்து 18 நடந்திருக்குங்கய்யா. இப்ப நீங்க திருமண ஏற்பாடுகள், சுயமரியாதை திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிறத நீங்க எதை வச்சு நீங்க சொல்றீங்க? இதை நீங்க தயவு செஞ்சு எங்களுக்கு கண்டிப்பாக நீங்க வந்து சொல்லியே ஆகணும். ஏன்னா யாராவது ஒரு சாதாரண மாணவர்கள் பேசினா அதை வந்து நாங்க கடந்து போயிட முடியும். ஆனால் ஒரு தோழமை இயக்கத்தை சார்ந்த, அதுவும் அந்த இயக்கத்தை தமிழ்நாட்டில் வழிநடத்துகின்ற தலைமை பொறுப்பில் இருக்கின்ற நீங்கள் பேசும்போது இதை நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாங்க இருக்கோம். ஏன்னா மற்றவர்கள் பேசும்போதோ, இப்ப வந்து ஒரு பிழைப்புக்காக அரசியலில் இருக்கின்ற பெ. மணியரசன் போன்றவர்களோ அல்லது வந்து திரள்நிதி திருடன் என்று பெயர் எடுத்திருக்கிற சீமானோ பேசினால் இதை பத்தி நாங்க வந்து கவலைப்பட போறதில்ல. எங்க ஸ்டைல நாங்க பதில் சொல்லிட்டு நாங்க போய்கிட்டு கடந்துகிட்டே இருப்போம். ஆனால் அப்படி உங்களிடம் வந்து நாங்கள் பதில் சொல்லவும் முடியாது, அதை வந்து விமர்சிக்கவும் முடியாது. ஏன்னா பொதுவுடைமை இயக்கம் என்பது திராவிட இயக்கத்தினுடைய தோழமை இயக்கமாக தான் நாங்கள் இப்பொழுதும் பார்க்கிறோம். அதனாலதான் வந்து இந்த விவரங்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லி உங்களுடைய பதிலை வந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஒண்ணு. இன்னொன்னு, சுயமரியாதை திருமணங்கள்லையும் பாத்தீங்கன்னா சாதி ஒழிப்பிற்கான திருமணங்கள் அப்படின்றது சாதி மறுப்பு திருமணங்களும் இருக்கும். பல நேரங்களில் ஒரே சாதிக்குள்ளாக கூட சுயமரியாதை திருமணங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா உறவினர்களுக்குள்ள திருமணம் பண்ணிக்கிறது, அது ஏற்கனவே இன்னும் சொல்ல போனால் காதல் திருமணம் அப்படின்றது சாதி பார்த்து காதல் வர்றது கிடையாது இல்லையா? ஒரே சாதிக்குள்ளேயும் காதல் வரலாம், வேறு வேறு சாதிக்குள்ளேயும் காதல் வரலாம். சோ அப்படிப்பட்ட திருமணங்களும் கூட நடக்கும். இதுல என்ன அப்படின்னா, பல நேரங்களில் நீங்க வந்து இன்றைக்கு திராவிடர் கழகம் நடத்துகின்ற சுயமரியாதை திருமணங்களாக இருந்தாலும் சரி, அல்லது திராவிட இயக்கங்கள், மற்ற திராவிட இயக்கங்கள், பேராசிரியர் subavee அவர்கள் தலைமையிலான எங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் நடக்கின்ற பொதுக்கூட்டங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் தலைமையிலான இயக்கமாக இருந்தாலும் சரி, அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய இயக்கமாக இருந்தாலும் சரி, பெரியாரிய சிந்தனையாளர் தோழர் ஓவியா அவர்களினுடைய புதிய குரல் அமைப்பினுடைய கூட்டங்களாக இருந்தாலும் சரி, இங்கெல்லாம் வந்து மேடைகளிலேயே சுயமரியாதை திருமணங்கள் நடத்தி வைக்கப்படுவது அப்படிங்கிறது இன்னைக்கு நாட்டுக்கே நல்லா தெரியும். ஆனால் இந்த மாதிரி வந்து இருக்கும்போது நீங்க ஏன் இப்படி ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல.
அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகின்ற திருமணங்களிலும் பல திருமணங்கள் வந்து சுயமரியாதை திருமணங்களாக தான் நடக்கிறது. ஆனா என்ன ஒண்ணே ஒண்ணு, அங்க வந்து தாலி எடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும்தான். தாலியும் இல்லாமல் சடங்குகளும் இல்லாமல் சாதியும் மறுக்கப்பட்டு புரோகிதர்களுக்கு இடம் இல்லாத திருமணம் தான் முழுமை பெற்ற ஒரு சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சில நேரங்களில் அந்த தாலி எடுத்து கொடுப்பது அப்படிங்கிறத ஒரு சின்ன சமரசமாக வந்து செய்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அது ஏன் அப்படின்னா, அதை மட்டும் ஏன் வந்து பரவாயில்ல அப்படின்னு ஏத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு திருமண மேடையில், நம்முடைய திருமண மேடையில் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பார்ப்பனனை அழைத்து அந்த மணமகளை இழிவு செய்கின்ற, மணமக்களை இழிவு செய்கின்ற மந்திரங்களை சொல்லி திருமணம் நடத்திட்டோம்னா அது காலத்திற்கும் அது வந்து மாறாது. அந்த இழிவு என்பது காலகாலத்திற்கு மாறாமல் இருக்கும். அதே மாதிரி சாதி மறுப்பு என்பது மிக மிக முக்கியம். அதனால இந்த ரெண்டிலும் முக்கியம் அப்படின்றத கவனம் வச்சுக்கிட்டு தாலி கட்டிக்கிட்டாங்கன்னா நாளைக்கு அந்த மணமக்களுக்கு வருகின்ற மனமாற்றத்தின் காரணமாக அந்த தாலியை வந்து அவங்க அகற்றிட போறாங்க. அதனால அது ஒண்ணும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சோ இந்த அடிப்படையில் தான் சுயமரியாதை திருமணங்கள் இன்றைக்கு அரசியல் கட்சியாக, அதாவது தேர்தல் அரசியலில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினால் கூட முன்னெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஏன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய வீட்டிற்கு முன்னால் கூட வந்து நின்று திருமணங்கள் செய்து கொள்கின்ற, அவரே வந்து திருமணத்தை நடத்தி வைக்கின்ற நிகழ்வுகளையும் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். அப்புறம் எப்படி நீங்க வந்து சுயமரியாதை திருமணங்களுக்கான ஏற்பாடுகளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க? இது பாத்தீங்கன்னா அதை ஏதோ தமிழ்நாட்டுல இன்னைக்கு நீங்க வந்து அந்த உங்களுடைய கட்சி நிகழ்ச்சியில அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சுயமரியாதை திருமணம் கூட என்னவோ இங்க நடந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை அது வந்து ஏற்படுத்துது. அது வந்து அப்படி கிடையாதுங்கய்யா. சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டதற்காக அல்லது சுயமரியாதை திருமணம் செய்து வைத்ததற்காக, அதையும் தாண்டி காதல் சாதி மறுப்பு திருமணங்களை செய்து வைத்ததற்காக அடிகளையும் உதைகளையும் வன்முறைகளையும் எதிர்கொண்டவர்கள் திராவிட இயக்கத்தினர். அதை வந்து நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்படி திருமணம் செய்து வைத்தவர்கள், செய்து கொண்டவர்கள் கூட விட்டுருங்க, நீங்க திருமணம் செய்து வைத்தவர்கள் கூட, அதாவது இந்த ஊர் விளக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊரை விட்டு தள்ளி வைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு தண்டனைகளுக்கெல்லாம் ஆளாகித்தான் இந்த இயக்கம் வந்து இன்னைக்கு இங்க வளர்ந்து நிக்குது. அதனால நீங்க வந்து போற போக்குல பொத்தாம் பொதுவுல வந்து ஒரு விஷயத்தை சொல்லக்கூடாது. அப்புறம் இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேச வேண்டி இருக்கிறது. ஒரு நேர்காணல் பார்த்தேன், உங்களுடைய நேர்காணலை ஒரு யூடியூப் சேனலுக்கு நீங்க நேர்காணல் கொடுத்திருக்கீங்க. நிறைய கேள்விகள் அதுல கேட்கிறாங்க, அரசு சார்ந்து, அரசியல் சார்ந்து, மக்கள் பிரச்சனைகள் சார்ந்து நிறைய கேள்விகள் அதுல கேட்கிறாங்க. அதற்கெல்லாம் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக, மக்களுக்காக களத்தில் நிற்கின்ற ஒரு போராளியாக நீங்க வந்து சொல்லுகின்ற பதில்கள் எல்லாம் சரி, ஒரு பக்கம் அது இருக்கட்டும். அதுல வந்து நான் கருத்துக்கள் எனக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்லை, அதெல்லாம் சரியான விஷயங்கள் தான். ஏன்னா ஒரு மக்களுக்காக நிற்கின்ற ஒரு கட்சி நல்லாவே தெரியும். பொதுவுடைமை இயக்கம் என்பது எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல், இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் வெற்றி தோல்விகளை கூட பெரிதாக நினைக்காமல் மக்கள் பிரச்சனைகளுக்காக உண்மையாக நேர்மையாக களத்தில் நிற்கின்ற ஒரு இயக்கம் பொதுவுடைமை இயக்கம் அப்படிங்கிறதுல எங்களை போன்றவர்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நாங்கள் பெருமையோடு கூட பல இடங்களில் நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம். அது ஒரு பக்கம். ஆனால் அதில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியும் அதற்கு நீங்கள் சொன்ன பதிலும் தான் வந்து இங்க நான் பேச வேண்டியதாக இருக்கிறது. அதுல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஆணவ படுகொலைகள் நடப்பது குறித்து அதெல்லாம் பேசும்போது நீங்க அதுக்கு சொல்லுகின்ற பதில் இருக்கு இல்லைங்களா?
அதை நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து சாதி படுகொலைகள் இதெல்லாம் நடக்கும்போது நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நாங்கள் நிற்கிறோம், பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்கள் பக்கம் நாங்கள் நிற்கிறோம், ஆனால் எங்களுக்கு எதிராக நிற்பவர்கள் திராவிட இயக்கங்களை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ உடனே அந்த கேள்வியை கேட்ட நெறியாளர் இருக்கார் இல்லையா, நேர்காணல் எடுத்தவர், அவருக்கே வந்து ஒரு தயக்க ஒரு அதிர்ச்சி ஏற்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அவராலேயே அதை ஏத்துக்க முடியலையோ அப்படின்னு நமக்கு தோணுது. அவர் வந்து விசாரிச்சு பார்க்கும்போது சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளராக அந்த சேனல் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. ரைட், இருந்துட்டு போட்டோம். அப்ப அவராலேயே அதை வந்து ஏத்துக்க முடியாம அவர் மறுபடியும் உங்ககிட்ட கேட்கிறாரு, ரொம்ப அழுத்தமாவே கேட்கிறாரு, திரும்ப கேட்கிறாரு, அப்படியா சொல்றீங்க நீங்க, திராவிட இயக்கம் தான், இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் அங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப தெளிவாவே அழுத்தமாவே திரும்பவும் சொல்றீங்க, ஆமா கிராமங்கள்ல போனீங்கன்னா திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா சாதிய இதுலதான் அவங்க இருக்காங்க, வெளியில வரும்போதுதான் வந்து தலைவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த போக்குவரத்து இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதை நீங்க எந்த ஆதாரங்களையும் முன்வைத்து நீங்க இந்த இதை சொல்லல. இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை, ஒரு மோசமான ஒரு குற்றச்சாட்டை எதிரிகள் கூட வைக்க தயங்கிய, இதுவரைக்கும் எதிரிகளால் கூட வைக்கப்படாத ஒரு குற்றச்சாட்டை ஒரு தோழமை இயக்கமான மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில செயலாளராக இருக்கின்ற பெரியவர் பெ. சண்முகம் அவர்கள் நீங்க வைச்சது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை ஒரு பொதுவெளியில் நீங்கள் திராவிட இயக்கத்தின் மீது வைக்கிறீங்கன்னு சொன்னா ஆதாரத்தோட நீங்க சொல்லியிருக்கணும்ல. எப்படி ஆதாரமே இல்லாம இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை நீங்க திராவிட இயக்கத்தின் மீது வைக்கலாம்? உங்களுக்கு தெரியுமா, சாதி ஒழிப்புக்காக சட்டத்தை எரித்த இயக்கம் திராவிட இயக்கம். சட்டத்தை எரித்து சிறை சென்றவர்கள் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள். இந்த வரலாறு நீங்க படிச்சிருப்பீங்க தானே, அப்புறம் எப்படி உங்களால இப்படி எல்லாம் பேச முடியுது? அந்த சட்ட எரிப்பு போராட்டத்துல சிறைக்கு போன ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் சிறைக்கு போயிட்டு வெளியில் வந்த போது அந்த குடும்பங்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டது. குழந்தைகள் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், இப்படி அந்த குடும்பங்கள் சிதறி போய்விட்டன. இத்தனை இழப்புகளையும் தாங்கி நிற்கின்ற இயக்கம் திராவிட இயக்கம். ஆனா எப்படி உங்களால இப்படி பேச முடியுது? சாதியாக தான் நாங்க கிராமத்துல நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நீங்க ஆதாரங்களை முதல்ல கொடுங்க. எந்த கிராமத்துக்கு நீங்க போய் போராட போனீங்க, அங்க எங்க வந்து நீங்க போராடும் போது உங்களுக்கு எதிராக போராட்ட களத்தில் நின்ற பொதுவுடைமை இயக்க தோழர்களான உங்களுக்கு எதிராக கருஞ்சட்டை தோழர்கள் எங்க நின்னாங்கன்னு நீங்க எங்களுக்கு சொல்லி ஆகணும். சொல்லுங்க, நீங்க ஆதாரங்களோடு சொல்லுங்கள். இருந்தா நாம அதை வந்து திருத்திக்கலாம், கண்டிப்பாக திருத்திக்கலாம். அதுக்கு உண்மையிலேயே கண்டிப்பாக அது சரி செய்யப்பட வேண்டியது. ஏன்னா கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் சாதிய உணர்வோடு இருந்தால் அது மிக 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 கண்டிக்கத்தக்கது. அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நீங்க எந்த ஒரு ஆதாரத்தையும் சொல்லாம போற போக்குல இப்படி சொல்றது அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இன்னொன்னு, இந்த சாதிய உணர்வோடு அங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக யாரோ ஒரு சிலர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு தனி மனிதர்களினுடைய செயல்பாடுகளை ஒட்டுமொத்த இயக்கத்திற்கும் பொருத்தி பார்ப்பது அப்படின்னு இருக்கு இல்லையா, அது சரியானதா அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்க விரும்புறேங்க ஐயா. ஏன்னா பொதுவுடைமை இயக்கத்தில் இருப்பவர்களும் சாதி பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது உங்களுக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பெருசா வெளியில எல்லாம் போய் நான் உதாரணங்கள் தேடுறதுக்கு நான் விரும்பல. எங்க வீட்லயே நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். நான் வந்து காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவ, சரியா? பெரிய அளவில் வேறு சாதி, அதாவது நேர் எதிரான சாதி அப்படிங்கிறதை விட அந்த ஒரு சாதிக்குள்ளேயே கொஞ்சம் கீழ்நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்ற, இந்த சமூகத்தினால் கீழ்நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சாதியை சார்ந்தவரை நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன், காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஆனா அப்படி செஞ்சுக்கிட்டதுக்காக எங்க அம்மா அப்பா என்கிட்ட பேசாம இருக்கிறாங்க, என்னை வந்து வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலைங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். ஏன்னா அவர்கள் வந்து பெரிய அளவில் வந்து கல்வி அப்படிங்கிற ஒரு அறிமுகம் இல்லாதவர்கள். அவங்க வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட சாதிகள் இருக்கின்ற அந்த கிராமத்துக்குள்ளேயே வாழ்றவங்க. அதனால வந்து அவங்களுக்கு அந்த கோபம் இருக்கலாம். அதையும் தாண்டி ஒரே மகள் இப்படி செஞ்சுட்டாலே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். அதனால அவங்க இருக்காங்க, ரைட், அதை வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சதுனால. ஆனால் எங்க அம்மாவுடைய அண்ணன், அம்மா கூட பிறந்த அண்ணன், எனக்கு தாய்மாமன், அவரு பேரு வந்து திரு SS Pothaiah. அவர் இப்ப இல்ல, இறந்துட்டாரு. அவர் வந்து communist, சரிங்களா? அவர் வந்து இதை ஏத்துக்கவே இல்லை. ஒரு கம்யூனிஸ்டாக இருந்த என்னுடைய தாய்மாமனார் என்னுடைய இந்த சாதி மறுப்பு காதல் திருமணத்தை அவர் ஏத்துக்கல. சாகுற வரைக்கும் என் கூட ஒரு வார்த்தை கூட அவர் பேசல. அவர் சாகுற வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ள கூட என்னை வந்து அனுமதிக்கல. அது மட்டும் இல்லாம எங்க அம்மா அப்பா கூடயும் அவர் பேசல, கூட பிறந்த தங்கச்சி கூடயும் அவரு சாகுற வரைக்கும் அவர் பேசல. கடைசி தருணத்தில் எங்க அம்மா போய் அவங்கள போய் பார்த்தாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அவரும் ஒரு communist தானே. இன்னும் சொல்ல போனா நான் வந்து 7ஆம் வகுப்பு படிக்கும் போது அவருடைய அலமாரியில் இருந்துதான் லெனின் வாழ்க்கை வரலாறு அப்படின்ற முதல் புத்தகத்தை வந்து, அதாவது அந்த பொதுவுடைமை சார்ந்த ஒரு தலைவரினுடைய புத்தகத்தை முதல் முதலாக அவருடைய அலமாரியிலிருந்து தான் நான் எடுத்து படிச்சேன். அதற்கப்புறமும் நிறைய புத்தகங்கள் நான் வாசிச்சேன் அப்படிங்கிறது வேறு. ஆனா முதல் முதல்ல அந்த புத்தகத்தை தான் நான் படிச்சேன். அப்போ ஒரு கம்யூனிஸ்டாக இருந்தவர் இவ்வளவு சாதி பற்றுதலோடு அவர் வந்து பிடிப்போடு இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க என்ன சொல்வீங்க? அப்போ அந்த ஒரு மனிதரை வைத்து ஒட்டுமொத்த பொது உடைமை இயக்கமுமே இப்படித்தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படி சொல்றது சரியான விஷயமா இருக்குமா? அது நேர்மையா தான் இருக்குமா? ஒரு தனி மனிதரினுடைய ஒரு எண்ணம் அது. அப்போ அதை வச்சுட்டு நம்ம இதை முடிவு பண்ண முடியாது இல்லையா? அதாவது பொது உடைமை இயக்கத்தினருடைய நேர்மை, எளிமை, இது எல்லாவற்றையும் நாங்க பல இடங்களில் சிலாகித்து கூட பேசியிருக்கிறோம். ஏன் எங்க ஊர்ல, எங்களுடைய கிராமத்துல, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற பெருமாள்பட்டி தான் நான் பிறந்த கிராமம். அந்த கிராமத்துல எல் அய்யலுசாமி என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய தோழராக நீங்கள் இருந்தாலும் கூட இந்திய பொது உடைமை கட்சியினுடைய அந்த சிபிஐ அவர்களினுடைய இதுவும் நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. சிபிஐ சார்பாக கதிரெறிவாள் சின்னத்தில் போட்டியிட்டு 2 முறை கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திரு எல் அய்யலுசாமி. அவர் எங்க ஊரை சார்ந்தவர், என்னோட மாமா. அவர் அவ்வளவு எளிமையானவர். பஸ்ல தான் போவாரு, கடைசி வரைக்கும் பஸ்ல தான் போவாரு. அவர் ஆட்டோல போய் கூட நான் பார்த்தது கிடையாது. கதர் சட்டை கதர் வேட்டி தான் போடுவாரு. அவங்க குடும்பம் வந்து பரம்பரமா ஒரு வசதியான ஒரு குடும்பம் தான், அப்படி ஒன்றும் இல்லாதப்பட்ட குடும்பம் எல்லாம் கிடையாது, வசதியான குடும்பம் தான். ஆனாலும் அவர் எளிமையாகத்தான் வாழ்ந்தார். அவர் வீடு, அவர் இருந்த வரைக்குமே வந்து காரை பெயர்ந்த ஒரு வீட்டுல தான் அவர் வந்து இருந்தார். அது கூட அவர் வந்து சரி பண்ணிக்கணும்னு நினைக்கல அவர். அப்படிப்பட்ட ஒரு தோழர்களையும் நாங்கள் வந்து அறிந்து வைத்திருக்கிறோம். எங்களுக்கும் தெரியும் எப்படி எவ்வளவு எளிமையாக அவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஐயா நல்ல கண்ணு எடுத்துக்கோங்க, தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக கோவில்பட்டி பகுதிகளில் சாதி கலவரம் அதிக ஒரு என்ன சொல்றது மிகப்பெரிய அளவில் நடக்கிறது. அங்க போய் யாராவது ஒருத்தர் போய் பேசணும், அந்த மக்களை சமாதானப்படுத்தணும், யார் எல்லோருமே தயங்கி கொண்டிருந்த, ஏன் அரசே தயங்கி கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில், போவதற்கு அச்சப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழலில் ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அந்த கலவரம், சாதி கலவரம் நடக்கின்ற பகுதிகளுக்குள்ள போய் அந்த மக்கள் கிட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தார். இப்போ நான் வந்து ரொம்ப பெருமையா வந்து அதை நினைக்கிறேன். நான் ஐயா நல்லக்கண்ணு அவர்களுக்கு என்றைக்குமே வந்து இந்த சமூகம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அப்போ ஒரு தோழமை இயக்கத்தை பற்றி நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண பெரியாரினுடைய தொண்டராக எங்களுக்கு வந்து அது புரியுது அப்படின்னா, ஒரு இயக்கத்தையே வழிநடத்தக்கூடிய உங்களுக்கு வந்து அந்த பக்குவமும் அந்த ஒரு புரிதலோடும் நீங்கள் வந்து பேசியிருக்க வேண்டாமா அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆதங்கமாகவும் கேள்வியாகவும் இருக்குது. யார் வேணா என்ன வேணா பேசிடலாம், நம்மளுடைய எதிரிகள் என்ன வேணா பேசலாம், ஆனால் நீங்க அப்படி பேசலாமா? அது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னொன்னு, சாதி மறுப்பு திருமணங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, களத்தில் பெரியார் இயக்கங்கள் செய்தது என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அதாவது சாரி, நீங்க நான் பெரியார் இயக்கம் சொல்ல, நீங்க சொல்றது திராவிட இயக்கம் செய்தது என்ன, களத்தில் அவங்களுடைய செயல்பாடு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க. அதை நான் முதல்லயே சொன்னேன், சட்ட எரிப்பு போராட்டம் அது எதற்காக நடந்தது? சாதியை காப்பாற்றுகின்ற சட்ட பிரிவை எரித்த போராட்டம் தான் சட்ட எரிப்பு போராட்டம். அது வந்து சாதி ஒழிப்புக்காக திராவிட இயக்கம் களத்தில் நின்று செய்த போராட்டம் இல்லையா? சொல்லுங்க நீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோயில் நுழைவு போராட்டம், சுயமரியாதை இயக்கம் நடத்திய கோயில் நுழைவு போராட்டம், அது வந்து ஒரு சாதியத்தை, சாதிய கட்டுமானத்தை, வர்ணாசிரம கட்டுமானத்தை உடைத்து எறிகிற போராட்டம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சி தானங்க இன்னைக்கு வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற சட்டத்துல வந்து நிக்கிறோம் நாம. இன்னைக்கு அனைத்து சாதியினரும் மட்டும் இல்லாமல் அனைத்து சாதியை சார்ந்த பெண்களும் கூட கோயிலுக்குள் கருவறைக்கு முன்னால் நின்று அந்த ஓதுவார்களாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையை இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய போராட்டம் தான் நீங்க வாங்கி கொடுத்திருக்கு. அதை நீங்க வந்து தெரிஞ்சிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல. இல்ல தெரிஞ்சுக்கிட்டுமே இப்படி பேசுறீங்களா? இல்ல எல்லோரையும் மாதிரி, அதாவது இந்த திராவிட இயக்க ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து இன்றைக்கு தமிழ் தேசிய வியாதிகளாக சில பேர் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு கொடுத்திருக்கிற அஜெண்டா அப்படி. RSS அவர்களுக்கு வகுத்து கொடுத்த திட்டத்தை இங்க செயல்படுத்துறதுக்காக இருக்கின்ற சீமான் மணியரசன் போன்றவர்கள் வந்து அந்த திராவிட இயக்க ஒவ்வாமையோடு இருப்பது என்பதில் எங்களுக்கு ஆச்சரியம் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர் இருக்காரு, தமிழருவி மணியன் ஒருத்தர் இருக்காரு. இவர்களை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் ஒரு பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த உங்களுக்குள்ளும் அந்த திராவிட இயக்க ஒவ்வாமை அப்படின்பது எங்கேயோ ஒரு மூலையில் இருக்குது, அதுதான் இப்படி வெளிப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்கு. எங்களுக்கு ஒரு நாளும் வந்து பொது உடைமை இயக்க ஒவ்வாமை எல்லாம் திராவிட இயக்க தோழர்களுக்கு இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. எல்லா இடங்களிலும் எல்லா தலைவர்களினுடைய பங்களிப்பையும் இணைத்து சேர்த்து வரலாற்றின் பக்கங்களிலிருந்து எடுத்து பேசுவதுதான் பெரியாரின் தொண்டர்களாகிய எங்களுடைய வழியாக இருக்கிறது, எங்களுடைய அந்த ஒரு பக்குவப்பட்ட ஒரு போக்காக இருக்குது அப்படிங்கிறது. ஆனா நீங்க எப்படி இப்படி பேசுனீங்க? ஒரு சாதாரண ஒரு தோழர்கள் பேசியிருந்தால் நாங்க எவ்வளவு பெருசா நாங்க நினைச்சிருக்க மாட்டோங்க ஐயா. ஆனா கண்டிப்பாக ஐயா சண்முகம் அவர்கள் நீங்க இதை பேசியிருக்க கூடாது, பேசியிருக்க கூடாத ஒரு விஷயத்தை நீங்கள் பொதுவெளியில் பேசியிருக்கீங்க. இதற்கான பதில் எங்களுக்கு கிடைத்தால் நன்றாக இருக்கும். அப்படி ஒரு பக்குவமான ஒரு தோழராகத்தான் உங்களை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்து நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராகவோ அல்லது அதை விமர்சித்தோ நீங்கள் பேசுங்கள். அது அரசியல் களத்தில், தேர்தல் அரசியல் களத்தில், அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. இன்னொன்னையும் நீங்க சொல்றீங்க, அதை பத்தி நீங்க வந்து கூட்டணிக்குள்ள இருக்கும்போது நீங்கள் விமர்சிப்பது என்பது வேறு. அதுவும் நீங்க வந்து கொஞ்சம் மற்ற கூட்டணி கட்சிகளை விட நீங்கள் இன்னும் கூடுதலாக ஒருபடி மேலேயே போய் வந்து விமர்சனங்களை வைக்கிறீர்கள். அது பொது உடைமை இயக்கத்தினுடைய இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடலாம். நீங்க அப்படிதான் இருப்பீங்க அப்படின்றத நம்ம கடந்து போயிட முடியும். ஆனா இன்னொன்னையும் சொல்றீங்க, இந்த மாதிரி எல்லாம் சாதி ஒழிப்புக்காக நிக்கிறவங்க என்னது தேர்தல் நின்னு ஜெயிக்கிறதே அல்லது வந்து என்னது வாக்குகள் பெறுவதை பற்றியோ கவலைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. திராவிட இயக்கங்கள் பற்றி பேசும்போது எங்க இருந்து தேர்தலும் வாக்குகளும் வந்தது உங்களுக்கு? திராவிட இயக்கங்கள் என்னைக்காவது தேர்தலில் போட்டியிட்டு இருக்காங்களா? ஐயா பெரியார் வந்து அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் தேர்தலில் போட்டியிட விட்டிருக்காரா? இல்லையே. அப்ப வாக்கு அரசியலுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இன்றைக்கும் திராவிட மாடல் அரசினுடைய சில சில குறைகளையும் வந்து தவறாமல் இன்னும் தயங்காமல் திராவிட இயக்கம், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் சுட்டிக்காட்டிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இல்லம் தேடி கல்வி என்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வரும்போது அந்த திட்டத்திற்குள் RSS காரர்கள் ஊடுருவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அப்படி இல்லாமல் கவனமாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு உடனடியாக அதை வந்து சுட்டிக்காட்டியவர் ஐயா ஆசிரியர் அவர்கள். அதனால நீங்க வந்து இயக்கங்களை பற்றி பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம். இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னு உண்மையிலேயே தெரியல. எதிரிகளுக்கு பதில் சொல்வதாக இருந்தால் அது வேறு மாதிரியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய சேனல்லையே பொய்க்கூடாரம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கோம் நாங்க. அந்த நிகழ்ச்சியில் அந்த தலைப்புக்கு கீழே தான் நான் பெரும்பாலும் வந்து எதிரிகளுக்கெல்லாம் வந்து பதில் சொல்வேன். ஆனால் இந்த பதிவு அப்படிங்கிறது அதுக்கு கீழ் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் இதுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன். அதனால உங்களுடைய இந்த திராவிட இயக்க ஒவ்வாமை அப்படிங்கிறத, அல்லது ஒருவேளை அப்படி இருந்தால், இருக்காதுன்னு நாங்க நம்புறோம், ஒருவேளை அப்படி இருந்தால் அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய இத்தனை முன்னேற்றத்திற்கும் அடித்தளத்திற்கும் காரணம் பெரியாரிய இயக்கம், திராவிட இயக்கத்தினுடைய அந்த அடிப்படை கொள்கைகளில் நின்று இங்க இருக்கிறவங்க அரசியல் செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டமைப்பை தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் இங்கே உருவாக்கிட்டு போயிருக்காங்க. அதனாலதான் இந்த முன்னேற்றம் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டிப்பாக உங்களை போன்றவர்கள் உணர்ந்துதான் இருப்பீர்கள். இன்னொன்னு, அதாவது பெரியாரிய இயக்கங்களினால் தான் இங்கே சாதி ஒட்டு அப்படின்றது தமிழ்நாட்டில் யாருடைய எந்த தலைவர்களினுடைய பெயருக்கு பின்னாலும் இல்லை. ஆனால் நீங்க கொஞ்சம் மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க, உங்களுடைய மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய மிக மூத்த தலைவர்கள், பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கின்ற தலைவர்கள் சாதி பெயர்களை ஒட்டு பின்னோட்டாக வைத்திருக்கிறார்களா இல்லையா, அதை நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு விமர்சனமாக நான் வந்து வைக்கல, இதை உங்களுக்கு சுட்டி காட்டுறதுக்காக நான் வந்து இதை சொல்ல விரும்புறேங்கய்யா. ஏன்னா இப்போ இன்னும் சொல்ல போனால் மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக நாம் இருக்கணும், மதத்தை மறுதளிக்கணும், சாதியை ஒழிக்கணும். இதுதான் நம்மளுடைய அடிப்படை கோட்பாடாக இருக்கணும். அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. அதை முன்னிட்டு தான் எல்லா வேலைகளையும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அதனால சாதி ஒழிப்பு பேசணும் என்றால் இங்கே பெரியாரை விட்டுவிட்டு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே சாதி ஒழிப்பை பேச முடியாது. அதே நேரத்தில் அதனுடைய இன்னொரு பக்கமாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றி தந்த சட்டம் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறது. சாதி ஒழிப்பு குறித்தும் சாதியினுடைய தோற்றம் அது எவ்வளவு மோசமானது என்பது குறித்தும் மிகப்பெரிய ஆய்வினை செய்து நமக்கான அந்த கருத்துருக்களை வழங்கி இருப்பவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதே மாதிரி இங்கே போராட்ட களத்தில் நின்று போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். இதையெல்லாம் விட்டுட்டு இதை எல்லாத்தையும் வந்து புறந்தள்ளிட்டு போற போக்குல எதையும் தயவு செஞ்சு இனிமே பேசாதீங்க.